தவெக கொடிக்கு எதிரான வழக்கில் விஜய் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, விஜய் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, கூடுதல் விவரம்.
வணக்கம். சிகப்பு, மஞ்சள், சிவப்பு நிறத்திலான கொடியை பயன்படுத்த தடை கோரிய வழக்கில் தமிழக வெற்றி கழகம் அக்கட்சியின் தலைவர் விஜய் உள்ளிட்டோர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை என்ற அமைப்பின் நிறுவன தலைவர் பச்சையப்பன் தாக்கல் செய்துள்ள இந்த மனுவில் சிகப்பு, மஞ்சள், சிவப்பு நிறத்தில் தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை கொடியானது உருவாக்க திட்டமிடப்பட்டு தமிழக அரசு பதிவுத்துறையில் சபையின் வர்த்தக முத்திரையாக கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பதிவு செய்யப்பட்டு சான்றிதழ் பெறப்பட்டுள்ளதாக அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சபை முதன்மை அதிகாரிகள், ஊழியர்கள், ஆண்கள், முகவர்கள், ஊழியர்கள், வாரிசுகள், வணிகத்தில் நியமிக்கப்பட்ட தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை மட்டுமே இந்த வர்த்தக முத்திரையை பயன்படுத்த உரிமை உள்ளதாகவும் வேறு எந்த ஒரு நபர்களும் கொடியில் அனுமதியின்றி அந்த பயன்படுத்த முடியாது என்று கூறப்பட்டிருக்கிறது. அதனால் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியில் பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரமேஷ் கணபதி இந்த வழக்கை பொறுத்தவரை வர்த்தக முத்திரை என்பது சரக்குகளுக்கு தானே பொருந்தும் என்றும் எப்படி அரசியல் கட்சியின் பொருந்தும் என்று மனுதார் நீதிபதி தரப்பில் கேள்வியானது முன்வைக்கப்பட்ட போது மனுதாரர் தரப்பிலும் விளக்கமானது அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நடிகர் விஜய் மற்றும் தவெக வெற்றி கழகம், அதாவது அவர்கள் தரப்பில் இந்த மனுவுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று அவகாசம் கோரியதை அடுத்து இந்த வழக்கில் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூலை 29ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.